நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் உங்களுடைய ஃபோட்டோஷாப்புக்கு தேவையான ஃப்ரீ ஃபைல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் கொடுக்கக்கூடிய ஃபைல் வந்து Password கேட்கும். வீடியோவில் Password வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நீங்கள் Password வந்து நோட் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் போவோம்.
அதே மாதிரி இந்த சீட்டை வந்து நீங்கள் வந்து தயவு செய்து உங்களுடைய குரூப் ஃபோட்டோ வந்து வைக்காதீங்க. முழுக்க முழுக்க எல்லாமே வந்து இண்டிவிஜுவலாக வைங்க. இண்டிவிஜுவலாக வச்சா தான் இந்த சீட்டு வந்து பார்க்குறதுக்கே லுக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு பத்து சாங்ஸ் கேட்டாலே போதும், ஏதாச்சும் ஒரு சாங்ஸ் வந்து கிளிக் ஆயிரும். ஆனால் இந்த சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சாங்ஸ் வந்து கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இருபது சாங்ஸ் கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கிளிக் ஆனிச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் டெக்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். இந்த டெக்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலரில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். ஆனால் ப்ளூ கலரில் பண்ணால் சரியாக வருமா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. காரணம் என்னன்னாக்கா இந்த பேனா இந்த பேனாவுக்கு வந்து அந்த ப்ளூ வந்து செட் ஆகுமா? நான் நினச்ச மாதிரியே வந்து ப்ளூ வந்து கரெக்டாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் சரி பிளாக்லேயே டெக்ஸ்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளாக்லேயே பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த பிளாக் வந்து இதுக்கு வந்து சூப்பராக வந்து கனெக்ட் ஆனிச்சு. அதுக்காக சொல்கிறேன், குரூப் ஃபோட்டோ எதுவும் வைக்காதீங்க. இது வந்து எனக்கான கருத்து. அதையும் மீறி உங்களுக்கு வைக்கணும்னு தோணுச்சுன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த மாதிரியான ஒரு க்ரியேட்டிவிட்டிலாம் வந்து ஏஐயில் வந்து பண்ணவே முடியாது. நமக்கு என்ன சாங்ஸ் வேணும், அதை எப்படி திருத்தி எழுதணும், மாற்றி எழுதணும், அந்த ஒரு சாங்ஸுக்கான ஃபாண்ட்டோட style, stroke, shadow, colours, background இப்படி எல்லாத்தையும் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல வந்து நாம இருக்கோம். இமேஜினேஷனுக்கு முன்னால் ஏஐலாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. அதனால தான் இந்த வீடியோக்கு வந்து தலைப்பே வந்து ஏஐக்கு சவால் அப்படின்னு வச்சேன். ஏஐட்ட போய் எப்படி கேட்குறது? வெட்டிங் ஆல்பத்துக்கு எனக்கு ஒரு சாங்ஸ் வேணும், கவிதையே தெரியுமா, கொஞ்சம் கொடுமா அப்படிங்கிற மாதிரி ஏஐட்ட கேட்கணுமா? இமேஜினேஷன் அப்படிங்கிற அடிப்படையில் நடக்கக்கூடிய ப்ராசஸிங் வேறு லெவல் க்ரியேட்டிவிட்டி. நான் வந்து ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், என்னுடைய வேலைகள் வந்து இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரிலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இனிமேல் அந்த வார்த்தையை வந்து அடிக்கடி சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த பிஃபோர் ஆஃப்டர் இதில் வந்து இவங்களுடைய இமேஜை வந்து நான் வந்து கிராப் பண்ணவே இல்லை, கிராப் பண்ணாமல் ஒர்க் பண்ணியிருக்கேன். போன வீடியோலையும் இதே தான் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து கிராப் பண்ணாமல் ஒர்க் பண்ணுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ் வந்து இது மாதிரி கிராப் பண்ணாமல் பல விதமாக க்ரியேட்டிவாக நம்மளால் வந்து ஒர்க் பண்ண முடியும். போன வீடியோவில் வந்து வேறு ஒரு இமேஜை வச்சு பேசினோம்.
போன வீடியோலையும் நம்ம சேனலில் வந்து Flex ஒர்க் வந்து கொடுத்தோம். இப்போ வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு Flex ஒர்க் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். டெக்ஸ்ட் ஒர்க்கு, டிசைன் ஒர்க்கு எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், பயன்படுத்துங்க. வழக்கம் போல் இந்த இடத்துல வந்து போன தடவை சொன்ன மாதிரி தான், இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு நடிகர் படம், அப்படி இல்லாட்டி அரசியல் தலைவர் படம், ஏதாவது ஒரு இமேஜை மட்டும் இங்கே வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிங்க. என்ன கேட்குறாங்களோ இந்த இடத்துல வந்து க்ரியேட்டிவாக நீங்கள் ஒர்க் பண்ணிங்க. இது வந்து நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். ரெண்டாவது இது வந்து உங்களுக்கே தேவைப்பட்டா கூட நீங்களும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த Flex வந்து நான் ஆர்ஜிபியில் பண்ண கிடையாது. ஏன்னா Flex வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து ஆர்ஜிபியில் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் வந்து ஆர்ஜிபியில் பண்ணலை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது வந்து ஆர்ஜிபி கிடையாது, சிஎம்ஒய்கே. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் ஒர்க் பண்ணும்போது மறந்துடாதீங்க, இது ஆர்ஜிபி கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த ஒரு ஒர்க்கு, இந்த ஒர்க்கு வந்து போன வீடியோவில் வந்து நம்ம காமிச்சது தான். இதுவும் வந்து நம்ம வந்து கிராப் பண்ணாமல் ஒர்க் பண்ணது தான். இந்த ஒர்க் வந்து கிராப் பண்ணாமல் ஒர்க் பண்ணது அப்படின்னு சொன்னேன். ஆனால் இதை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக உங்கள்கிட்ட பேசலை. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம்.
இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோவில் வந்து நீங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒர்க்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரிலாம் வந்து ஏஐயில் வந்து ஒர்க் பண்ண முடியுமா? இது வந்து நான் பல வீடியோக்களில் கேட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி சில க்ரியேட்டிவான ஒர்க்கும் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் வித்தியாசமான ஒர்க் வந்து ஏதாவது ஏஐயில் பார்த்துருந்தாக்க அதுக்கான லிங்க் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நானும் பார்க்குறேன். அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து வெட்டிங், தொழில் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா வேறு விஷயங்களுக்கும் ஏஐலாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. நான் கேட்குறது வந்து வெட்டிங், ஒன்லி வெட்டிங்கு, நமது புகைப்படத்துறைக்கு தகுந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயம், வெட்டிங், ஃபோட்டோ அண்ட் வீடியோ. நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியாவில் பார்த்துருந்தாக்க அந்த லிங்கை வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் வந்து வெட்டிங் ஆல்பத்துக்கான ஒரு பேக்ரவுண்டு, அதாவது வந்து ஒயிட் பேக்ரவுண்டு, அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஒயிட் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம கொடுக்குற பிஎஸ்டி எல்லாமே வந்து ஒயிட் பேக்ரவுண்டு. இது வந்து எனக்காக இல்லை, உங்களுக்காக முழுக்க முழுக்க ஒயிட் பேக்ரவுண்டில் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்காக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுங்க. நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் வந்து ஒயிட் பேக்ரவுண்டு வந்து வெறும் வெள்ளையாக இருக்காது, வெள்ளை வேறு மாதிரி இருக்கும்.
குறி வச்சா எற விழணும்.